நான் உங்களை பார்க்கவோ இல்ல உங்க விழாவில் கலந்துக்கவோ இங்க வரல. விக்ரம் சார் கிட்ட பேச வந்தேன். விக்ரம் சார், நீங்க என்ன மன்னிக்கணும்.
அவர் இதை சீரியஸாக சொன்னதும் அங்கிருந்த அனைவரும் பயத்தில் நடுங்கினர். சுரபி தன் கணவர் விக்ரமின் முகத்தை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். சங்கரும் அதிர்ச்சியில் உறைந்தபடி அங்கேயே நின்றான்.
என்ன விஸ்வநாத் சார், நீங்க என்ன சொல்றீங்க? விக்ரமா? நீங்க வந்து பாக்குற அளவுக்கு அவன் பெரிய ஆளா? சொல்லியிருந்தா நாங்களே அவனை உங்க இடத்துக்கு அனுப்பியிருப்போமே. ஆமா, அவனை எதுக்கு நீங்க?
ரேணுகாவின் பேச்சு விஸ்வநாத்துக்கு மேலும் கோபத்தை ஏற்றியது. பின்னர் விக்ரம் தனது மேஜையிலிருந்து ஸ்டைலாக எழுந்து விஸ்வநாத்தை நோக்கி நடந்து வந்து முன்னால் நின்றான். பல மாதங்களுக்கு பிறகு விக்ரமை நேராக பார்த்துக் கொண்டிருப்பதால் விஸ்வநாத் நடுங்கத் தொடங்கினார். அவர் விக்ரம் முன் மண்டியிட்டு அவன் இரு கைகளையும் பிடித்து முத்தமிட்டார். இதை பார்த்து ரேணுகாவும் அவள் குடும்பத்தினரும் அதிர்ச்சி அடைந்தனர். உண்மையிலேயே யார் இந்த விக்ரம்? இந்தியாவிலேயே மிகப்பெரிய பிசினஸ் குரூப்பின் ஓனர். 4 ஜோடி ஆடைகள் மட்டுமே இருக்கும் ஒருவனின் முன் ஏன் மண்டியிட்டார்? விக்ரமின் உடலில் இருந்த அந்த விசித்திரமான சக்திக்கு பின்னால் இருந்தது அவனுடைய பல வருட தவமா, அல்லது இது ஒருவித மந்திர சக்தி விளையாட்டா? அவன் கையிலிருந்து வெளிவந்த அந்த ரகசிய சிப்பின் ரகசியம் என்ன? தன்னை மதித்து நேசித்த தனது மனைவி சுரபியிடம் விக்ரம் தன்னை பற்றிய உண்மையை ஏன் மறைத்தான்?
முழு வீடியோவை pocket FM Tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.